யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 10ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் Drancy வதிவிடமாகவும் கொண்டிருந்த சோமஸ்கந்தன் பாலாம்பிகை அவர்கள் 29-4-2024 திங்கட்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற கார்த்திகேசு ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற பள்ளிமடு ராசையா செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சோமஸ்கந்தன் அவர்களின் ஆருயிர் மனைவியும், காலம் சென்ற கமலாம்பிகை, ஜீவலட்சுமி, விஜயலட்சுமி, ஸ்ரீகாந்தன், ஜெயகாந்தன், ரசிகாந்தன், ஞானகாந்தன், சுபோதினி, பிறேமகாந்தன், காலம் சென்ற மயூரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கருணாநிதி, புண்ணியமூர்த்தி, ஞானமலர், சந்திரலதா, உதயரூபி, அருட்செல்வன், பத்மபிரியா, பிருந்தா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும்,சரஸ்வதி, குணரட்ணம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற சரவணமுத்து, சாந்தகுமாரி, பூலோகசிங்கம், சண்முகலிங்கம், கோணேசலிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், கனகராசமணி, பூங்காவனம், ராஜேஸ்வரி ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும், சிவகலா, சண்முகவேல், சுதர்சன், கௌரி சங்கர், பார்த்தசாரதி, அபிராமி ஆகியோரின் அன்பு பெரியம்மாவும், ரூபலதா, ஜீவிந்தன், ஜீவதர்சினி, ஜீவநந்தினி, உஷானி, ராகவன், அஜந்தினி, கார்த்திகன், அஸ்வின், அவினாஸ், கஜனி, கேசிகா, பிரவீன், சஞ்சய், திசான், திலக்ஷன், அக்ஷயா, அஸ்விதா, அஸ்வின், கிருஷிகா, ஜஸ்வினி, சந்தோஷி, பிரவிகா, பிரக்ஷா, பிருக்ஷி, அரவிந்தன், விவேக்குமார், ரஜீவ்குமார், பிரியசாலினி ஆகியோரது பாசமிகு பேத்தியும், ரியான், ரியானா, வியாஷ், விகான், அபினிதா, அனுஷ் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 2/5/2024 வியாழக்கிழமை அன்று பிற்பகல் 3 மணி தொடக்கம் 4 மணி வரையும், பின்னர் 4/5/2024 சனிக்கிழமை அன்று பிற்பகல் 3 மணி தொடக்கம் 4 மணி வரையும், 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் 3 மணி தொடக்கம் 4 மணி வரையும் ஃபியூனட்டேரியம் 95 ரூ மார்ஷல் சம்பட், பிரான்ஸ் என்ற முகவரியில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் யாவும் 15/5/2024 புதன்கிழமை அன்று காலை 9:15 மணி தொடக்கம் பிற்பகல் 2:30 மணி வரையும் ஃபியூனட்டேரியம் 95 ரூ மார்ஷல் சம்பட், வில்டேனியஸ், பிரான்ஸ் என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் காந்தன் 33661638769 மற்றும் ஒரு இலக்கம் 447460042662. மகன் சசி 447828645973, மகன் சின்னவன் 3376629740 6, மகன் அப்பன் 33695381906, மருமகன் அருள் 491573845768 6, மருமகள் பிருந்தா 33695236956.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.